சென்னையில் குழாய் மூலம் வீடுகளுக்கு இயற்கை எரிவாயு வழங்கும் திட்டத்துக்கு அனுமதி கொடுக்கப்பட்டிருக்கிறது. சுமார் 48 கோடி ரூபாய் மதிப்புள்ள திட்டத்துக்கு தமிழ்நாடு கடற்கரை ஒழுங்குமுறை மேலாண்மை ஆணையம் ஒப்புதல் கொடுத்திருக்கிறது. இதன் மூலமாக நீலாங்கரை, திருவான்மியூர், அடையாறு, சேப்பாக்கம் உள்ளிட்ட பகுதிகளில் குழாய்கள் பதிக்க அனுமதி கிடைத்திருக்கிறது. சுற்றுச்சூழலை பாதுகாக்கவும் இறக்குமதி செலவை குறைக்கவும் இந்த திட்டம் முன்னெடுக்கப்படுவதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. மேலதிக விரிவான விவரங்களுக்கு செய்தியாளர் கண்ணன் இணைகிறார். கண்ணன், விவரங்கள்.
நிச்சயமாக இந்த சென்னையை பொறுத்தவரை சென்னை உள்ளிட்ட 9 மாவட்டங்களில் இந்த குழாய் மூலம் எரிவாயு வழங்கும் சிட்டி கேஸ் டிஸ்ட்ரிபியூஷன் ப்ராஜெக்ட் இந்த ப்ராஜெக்டுக்கு தமிழ்நாடு அரசானது கடந்த 2023ஆம் ஆண்டு ஒரு கொள்கையை அறிவித்திருந்தது. அந்த கொள்கையின் அடிப்படையில் இந்த திட்டத்திற்கு அனுமதி அளிக்கப்பட்டிருந்தது. இதில் சென்னை, திருவள்ளூர், நாகப்பட்டினம் ஆகிய மாவட்டங்களில் டொரண்ட் கேஸ் நிறுவனத்துக்கு இந்த அனுமதியானது அளிக்கப்பட்டிருந்தது. அதன்படி இந்த நிறுவனம் சென்னையில் பல்வேறு பகுதிகளில் குழாய் பதித்து அதன் மூலம் எரிவாயு வழங்கும் திட்டத்திற்கு அனுமதி அளிக்க கோரி தமிழ்நாடு கடலோர ஒழுங்குமுறை ஆணையத்திற்கு விண்ணப்பித்திருந்தது. இந்நிலையில் தமிழ்நாடு கடலோர ஒழுங்குமுறை ஆணையமானது அந்த அனுமதியை அளித்துள்ளது. இதன்படி மொத்தமாக சுமார் 466 கிலோமீட்டர் நீளத்திற்கு குழாய் அமைக்கப்பட உள்ளது. இதில் 260 கிலோமீட்டர் நீளம் கடலோர ஒழுங்குமுறை ஆணைய பகுதிகளில் உள்ளது. இதன் காரணமாக தான் தற்போது இந்த அனுமதியானது வழங்கப்பட்டுள்ளது. இதன்படி பார்த்தோம் என்றால் சுமார் 48 கோடி மதிப்பீட்டில் இந்த திட்டத்தை டொரண்ட் கேஸ் என்ற தனியார் நிறுவனமானது விரைவில் செயல்படுத்தப்பட உள்ளது.